Veera Dheera Sooran part 2 trailer வந்திருக்கு. ட்ரெய்லருடைய டியூரேஷன் 1 நிமிஷம் 45 செகண்ட்ஸ். டீசருடைய டியூரேஷன் விட ட்ரெய்லருடைய டியூரேஷன் அதிகமாக இருக்கும். ஆனால் வீரதீர சூரனுடைய டீசர் டியூரேஷனை விட ட்ரெய்லருடைய டியூரேஷன் கம்மியாக தான் இருக்குது. இதை ஏன் நான் முதல்லையே மென்ஷன் பண்ணுறேன்னா, எனக்கு ட்ரெய்லரை விட டீசர் தான் பிடிச்சிருந்தது. காரணம், ஒரு டீசரில் என்னென்ன மொமெண்ட்ஸ்லாம் இருக்கணுங்கிறத பக்காவாக டீசரில் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ட்ரெய்லர்னு வரும்போது இதுக்கு எந்தெந்த சீன்ஸ்லாம் வைக்கலாம்னு யோசிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காகவே டியூரேஷன் அதிகமாகும். புது சீன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம், அது ட்ரெய்லரில் மிஸ் ஆகிருச்சு. டீசரில் பாம்பை கையில் அசால்ட்டாக தூக்கிட்டு வர சீன் ப்ளஸ் ட்ரெய்லரில் சட்டை இல்லாமல் ஒரு ஆஃப் ட்ரௌசரோட நடந்து வர சீன்லாம் நல்லாயிருக்கு. ரொம்ப அசால்ட்டாகவே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறவர் தான் நம்ம சியான் விக்ரம். இது அந்த ரெண்டு சீன்லேயுமே நல்லாவே தெரியுது. ஆனால் வேஷ்டியை ஸ்டைலாக மடித்து கட்டுற மாஸ் சீன்ஸ்லாம் இனியும் ஆடியன்ஸ்க்கோ இல்லை ஃபேன்ஸ்க்கோ கனெக்ட் ஆகுமாங்கிறது கேள்விக்குறி. அதெல்லாம் ஆதிகாலத்து மாஸ் சீன். எஸ்ஜே சூர்யாவுடைய போர்ஷனை இன்னும் ஆட் பண்ணியிருக்கலாம். இந்த படம் ஒரு ரூரல் ஆக்ஷன் த்ரில்லராக எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஜானர் விக்ரம்க்கு ஒரு சக்ஸஸ் ஜானர். தில், தூள், சாமி, அருள்லாம் இந்த ஜானரில் தான் விக்ரம்க்கு வந்தது. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாகவே இந்த ஜானரையே தொடாமல் இருந்த விக்ரம் வீரதீர சூரனில் பண்ணியிருக்கிறாரு. ஹீரோவுக்கான build up dialogues and GV பிரகாஷோடைய பிஜிஎம்லாம் நல்லா இருக்குங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் யூனிக்காக ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. பார்ட் 1 ரிலீஸ் பண்ணி பார்ட் 2க்கு ஹைப் ஏற்றுறது தான் சினிமாவுடைய வழக்கம். ஆனால் இவங்க பார்ட் 2வை முதல்ல ரிலீஸ் பண்ணி பார்ட் 1க்கு ஹைப் ஏற்றுறாங்க. முதல்ல இது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு ஒர்க் ஆகும்னு தெரியலை. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.